பெருந்தலைவர் காமராஜரை பெருந்தலைவர் காமராஜரை பேசிய பேசிய

திமுக சிவா அவர்களை இன்று நாடார் கூட்டமைப்புகள் சார்பாகவும் இந்து அமைப்புகள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம் திருச்சி சிவா அவர்கள் காமராஜரை பற்றி அவதூறாக பேசியது அவர் அறியாமை பேசியதல்ல அவர் உள்நோக்கத்துடன் பேசியுள்ளார் இது குறித்து அவரை பேச இயக்கியது யார் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது திருஜி சிவா ஒன்றும் சாதாரண நபர் அல்ல அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு ஒரு நாவடக்கம் இல்லாமல் ஒரு பெருந்தலைவரை இன்று உலகம் போற்றும் உத்தம தலைவரை திட்டமிட்டு பேசியுள்ளார் இதன் மூலம் அவர் மக்களுக்கு வரலாறை மாற்றி புரிய வைக்க திமுக மூலமாக சதி திட்டம் தீட்டுவதாக தெரிய வருகிறது இதனை கண்டித்து தமிழகம் மக்கள் எழுச்சியில் உள்ளனர் திமுக வரும் பாராளுமன்ற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் திமுக தலையிட்டு திருச்சி சிவா அவர்களை அவருடைய அடிப்படை பொறுப்பில் இருந்தும் கட்சி நிர்வாக பொறுப்பில் இருந்தும் விடுவிக்கப்படாவிட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்